ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாஸில் நீங்கள் பல்வேறு வீடியோக்களை ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்துட்டு இருப்பீங்க, அதில் உங்களுடைய நேரத்தையும் செலவழிப்பீங்க. அப்படி இந்த வீடியோவில் ஒரு 5 நிமிஷத்தை நீங்கள் செலவு செய்வதனூடாக இலங்கையில் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோட பேச போகிறேன். அதே மாதிரி உலகத்தில் பல்வேறு விஷயங்கள் இப்பொழுது ட்ரெண்டாகி சோசியல் மீடியாஸில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்ற ஒன்று வெளியாகி சின்னஞ்சிறுமிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய அயோக்கியர்களுடைய முகங்கள் தோலுரிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே நாங்கள் தான் பெரிய யோக்கியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அயோக்கியர்களுடைய உண்மையான முகங்கள் இப்பொழுது தோலுரிக்கப்பட்டு அமெரிக்காவிலே பல்வேறு போராட்டங்கள் இவர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் நேற்று ஓமானினுடைய தலைநகரம் மஸ்கட்டிலே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணு ஆயுத பேச்சுவார்த்தை ஒன்று நடந்திருக்கிறது. அது சம்பந்தமாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் பேசுவேன். இந்த வீடியோவிலே முக்கியமான ஒரு விஷயம்தான், நேற்று முன்தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபா அவர்களினால் ஒரு தனிநபர் பிரேரணை பாராளுமன்ற செயலாளர் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முஸ்லிம்களுடைய திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டம் சம்பந்தமாக, காதி நீதிமன்ற முறைமைகள் சம்பந்தமாக திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த தனிநபர் பிரேரணையை அவர் சமர்ப்பித்திருக்கிறார். இந்த தனிநபர் பிரேரணை வருவதற்கு முன்பாக பல்வேறு நேரங்களில் முஸ்லிம்களுடைய இந்த திருமண சட்டங்கள் சம்பந்தமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்போதெல்லாம் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களை திசை திருப்பணும், பெரும்பான்மை சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் பூதாகரமாகின்ற போது அதை திசை திருப்புவதற்காக இந்த விஷயம் பயன்படுத்தப்படும், முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தை திருத்த வேண்டும் என்று. உண்மையிலே இந்த திருத்தங்கள் தேவைதானா அல்லது இது அரசியல் விளம்பரத்துக்காக செய்யப்படுகின்ற வேலையா என்பது தொடர்பாக இந்த வீடியோவிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த திருமண சட்டங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுதெல்லாம் எல்லோரும் கை வைக்கிற ஒரு விஷயம்தான், முஸ்லிம்களுடைய அந்த திருமண சட்டத்திலே திருமண வயது குறிப்பிடப்படவில்லை, எத்தனை வயது என்றாலும் திருமணம் முடித்துக் கொள்ளலாம் பருவமடைந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. முஸ்லிம்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுகின்றவர்கள். இலங்கையில் இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்களிடையே முஸ்லிம்கள் வேறு இனமாக இருப்பதற்கு காரணமும் முஸ்லிம்களுடைய தனித்த பண்பாடுகளும் அவர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் என்பது வேறுபட்டிருக்கின்றது. அதே போன்று தமிழ் மக்களுக்கும் வேறுபட்டிருப்பதால் இரண்டு மக்களும் ஒரே மொழியை பேசினாலும் வேறு வேறு இனங்களாகத்தான் பார்க்கப்படுகின்றார்கள். அதே போல முஸ்லிம்களுடைய திருமண வயதில மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இப்போதைய காலத்துக்கு ஏற்றாற் போல பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வழங்கப்பட வேண்டும், பிள்ளைகள் கற்றவர்களாக மாற வேண்டும், அதற்கான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. இப்போது ஃபைசர் முஸ்தபா அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரைவேட் மெம்பர் பில்லில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் முக்கியமானவைகள் தான். அதில் ஒன்று மினிமம் ஏஜ் ஆஃப் 18 என்று சொல்லக்கூடிய திருமண வயதை இரண்டு பால ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி குறைந்தபட்ச திருமண வயதை 18ஆக மாற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏனென்று சொன்னால் கட்டாயம் பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்கப்பட வேண்டும். 18 வயதுக்கு முதல் நடக்கின்ற திருமணங்கள் பிள்ளைகளுடைய கல்விகளிலே பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்பதால் அனைவருக்கும் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த நவீன காலத்திலே நிச்சயமாக 18 வயதுக்கு முன்பாக செய்யப்படுகின்ற திருமணங்கள் பிள்ளைகளுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு விஷயம் இருப்பதால் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக எல்லோராலும் பார்க்கப்படுகின்றது. இரண்டாவது விஷயம்தான் பிரைட் சிக்னேச்சர், அதாவது மணப்பெண்ணுடைய கையொப்பம் திருமண பதிவுகளில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிச்சயமாக பெண் பிள்ளைகள் வற்புறுத்தப்பட்டு திருமணம் செய்வதற்கான அந்த தடையை நீக்குவதற்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அந்த திருமண ஒப்பந்தங்கள் நடக்கின்ற போது ரெஜிஸ்ட்ரேஷன் சந்தர்ப்பங்களிலே பெண் பிள்ளைகளும் அந்த அவருடைய திருமண ஒப்பந்தத்திலே கையொப்பமிடுகின்ற பொழுது அவர்களுடைய விருப்பங்களை அந்த திருமணத்தை நடத்துகின்ற ரெஜிஸ்ட்ரார் அதே போன்ற அந்த நிர்வாகத்தினரிடம் தெரிவிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இது அமைகிறது. மூணாவது விஷயம்தான் women allowed to hold quasi பொசிஷனுங்கிற விஷயம். அதாவது பெண்களுக்கு காதி நீதிபதிகளாக செயற்படுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக சில விமர்சனங்கள் இருக்கிறது தான். ஆனால் இது வழங்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும், இது காலத்துடைய தேவையாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அந்த ஏற்கனவே அமைச்சர் அலிசபரி அவர்கள் குறிப்பிட்டது போன்று காதி நீதிபதிகளாக செயற்படுகின்றவர்களுக்கான முறையான கல்வி, அதாவது அவர்களுடைய தகுதிகள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்கின்ற விஷயமும் இருக்கிறது. எனவே தகுதியானவர்கள் பெண்களாக இருந்தாலும் செயற்படுவதில் தவறில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் இது சம்பந்தமாக என்ன என்பது தொடர்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி தான் நாலாவது விஷயம் இதில் சொல்லப்படுகிறது, காதி நீதிபதிகளாக நியமிக்கப்படுகின்றவர்கள் ஒரு சட்டத்தரணிகளாக இருப்பது சிறந்தது, அதாவது சட்டத்தரணிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பொதுவாக இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் இந்த சீர்திருத்தங்களுக்கு எதிரானவர்களா என்றால் நிச்சயமாக இல்லை. காலங்கள் மாற மாற சீர்திருத்தங்கள் தேவைப்பட்டால் அது மார்க்கத்துக்கு முரண்படாத வகையில் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக காலகாலமாக முஸ்லிம்கள் மீது வைக்கப்படுகின்ற அலிகேஷன்ஸ் தான் திருமண வயதை தாண்ட அந்த பிள்ளைகளுக்கு 18 வயதுக்கு முதல் அதிகமாக திருமணம் செய்து வைக்கிறவர்கள் முஸ்லிம்கள் தான், முஸ்லிம்கள் தான் என்று இவர்கள் இந்த நாட்டிலே எந்த விஷயம் நடந்தாலும் உடனே இதை தூக்கிட்டு வந்துடுவாங்க. இனவாதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய எல்லோரும் கையில் எடுக்கிற விஷயம் தான் இந்த MMDA. இந்த MMDA கொண்டு வந்து முஸ்லிம்கள் தான் அதிகமாக குழந்தை திருமணங்கள் இந்த அண்மையிலே அமைச்சர் சரோஜா போல்ராஜ் சொல்லியிருந்தார். அதே போல கோட்டாபய ராஜபக்சவுடைய காலத்திலே ஞானசார தேரர் தலைமையிலான ஒரு தனியான முஸ்லிம் தனியார் சட்டம் என்று ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற போர்வையிலே ஒரு பெரிய குழுவை அமைத்து அது பெரிய வாத பிரதிவாதங்களுக்கெல்லாம் உட்பட்டது. ஆனால் உண்மையிலே முஸ்லிம்கள் தான் இதில் அதிகமாக என்று பார்த்தால் பிபிசியினுடைய தரவுகளாக இருந்தாலும் சரி, 2012ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சென்சஸ் ரிப்போர்ட்ஸ்லேயும் கூட அதிகமாக சிங்கள மக்கள், அது இனவீதாசாரத்தின் அடிப்படையில் அந்த சிங்களம், தமிழ், முஸ்லிம்கள் என்று இனவீதாசாரத்தின் அடிப்படையில் தான் இது இருக்கிறது. எனவே எல்லா இடங்களிலும் இது நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் முஸ்லிம்கள் மீது இந்த அலிகேஷன் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது என்பதும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாகத்தான் இருக்கிறது. அமைச்சர் போல்ராஜ் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன் அவர்களும் இது சம்பந்தமாக பேசியிருந்தார். இவர்களுடைய அறியாமையான இந்த கருத்துக்களுக்கு, விவரம் தெரியாத விஷயங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் லோயர் முஸ்ரா ஷாருக் அவர்களும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் ஆதாரங்களோடு மிக துல்லியமான விஷயங்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தார். எனவே முஸ்லிம்களுக்கு எந்த குறைபாடுகளும், அதாவது எந்த எதிர்ப்புகளும் காலத்தையோ நாட்டுடைய மாற்றங்களே, நாட்டுக்கு தேவையான விஷயங்களிலே மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது, மார்க்கத்துக்கு முரணில்லாமல் இருக்கின்ற போது அதனை ஏற்றுக்கொள்வதில் முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இதை வைத்து அரசியல் செய்கின்றவர்கள், இதனூடாக குளிர் காய்பவர்களிடமிருந்து எல்லா இன மக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இவர்களை அடையாளம் கண்டு கொண்டு இலங்கை முன்னேற வேண்டும் என்றால், இலங்கை போன்ற ஒரு நாடு, பல இனங்கள் வாழக்கூடிய நாடு முன்னேற வேண்டும் என்றால் இனவாதம் முற்றுமுழுதாக இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இதுதான் உண்மையான யதார்த்தமான விஷயம். அமெரிக்காவும் சீனாவும் கடல் வழி போக்குவரத்தை யார் கைப்பற்றுவது, யார் கிரீன்லாந்தை கைப்பற்றுவது, உலகத்துடைய எதிர்காலத்துடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கும் சக்திகளாக யார் மாறுவது என்பது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சேர்ந்து அமெரிக்காவுடைய டொலருக்கு பதிலாக தங்களுடைய நாட்டுடைய சொந்த நாணயங்களை பயன்படுத்தி சர்வதேச இன்டர்நேஷனல் ட்ரேடுகளை எப்படி செய்வது என்பது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே இன்னும் ஊழல்வாதிகளை பிடிப்பதும் அல்லது இன்னும் இன்னும் இந்த இனவாதம் சம்பந்தமாக பேசுவதும், சிலை வைப்பதும், சிலையை அகற்றுவதும், இது சம்பந்தமான கருத்துக்கள் MMDA சம்பந்தமாக பேசுவதும், இது காலங்காலமாக இன்னும் எத்தனை வருடங்களுக்கு இதை பேசி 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 அரைத்து அரைத்து இந்த மக்களை இனவாத சம்பந்தமான சிந்தனையோடைய வைத்துக் கொண்டு அரசியலிலே குளிர் காயலாம் என்று நினைப்பவர்களுக்கு நாமெல்லாம் இனவாதத்தை எல்லாம் கலைந்து விட்டு நேர்மையாக எந்த இனமாக இருந்தாலும் சரி அவர்களுடைய பக்கத்தில் நின்று சிந்தித்து முடிவெடுத்து அவர்களுக்காக பேச வேண்டிய மக்களாக எல்லாரும் மாற வேண்டும். இன மதங்களை கடந்தால்தான் நாங்கள் முன்னேறலாம் என்பதுதான் யதார்த்தம். இதனை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். இது சம்பந்தமாக, இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் நிச்சயமாக கொமெண்ட்ல கட்டாயம் சொல்லுங்கள். நான் பேசியதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், திருத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.